உணவு தொழில் லிக்விட் சம்பந்தப்பட்ட தொழில் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் கடன் கொடுக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் நீங்கள் இருந்தாலும் அதே மாதிரி இன்றைய நாள் பிரயாணம் இருந்தாலும் அந்த பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் இன்றைய நாள் முழுக்க முழுக்க மூத்த பெண்கள் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள் ஏன்னா குரு பார்வையுடன் இன்றைய நாள் ஆரம்பிக்கிறது ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது குருமார்கள் வழிபாடு செய்துவிட்டு போறது ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் நிறம் ரிஷப அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய உத்தமமான நாள் அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் எந்த விதமான கஷ்டமும் இல்லாம அதிர்ஷ்டத்தோட செயல்படுத்தக்கூடிய நாள் ரொம்ப இந்த நாள் முழுங்க முழுக்க ரொம்ப ஆனஸ்டா இருப்பீங்க யாருக்கும் வந்து ஒரு விஷயத்து கூட நமக்கு எடுதல் பண்ணக்கூடாது தெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த நாள் மனசு மட்டும் கிடையாது உடம்பு செழிப்பா இருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க ஆரோக்கிய குறைபாடுகள் எது இருந்தாலும் நீங்க பெறக்கூடிய அற்புதமான நாள் காமாட்சியமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் மிதுன ராசியிலிருந்து மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கிறது அந்த குரு பார்வையுடன் இருக்கறனால கெடு பலன்கள் நடக்காது அது என்னன்னா திடீர் செலவுகள் நல்ல காரியங்களுக்காக செலவுகள் சுபகாரியங்களுக்காக செலவுகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக செலவுகள் வீட்டுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இன்னைக்கே வாங்கணும்னு ஒரு ப்ரெஷர் இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் இல்ல திடீர் ஒரு பிரயாணம் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் சடன் சேஞ்ச் ஆஃப் பிளான்ஸ் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடக ராசினா அதுக்கு அது அதிபதி வந்து சந்திரன் தான் அந்த சந்திரன்டைய நாள் முழு சுபராக இருக்கார் ஏன்னா நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரம் ஆகிய திருவாதிரை நட்சத்திரம் இந்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் ஏன்னா நிறைய பேரை நல்ல மகிழ் நுழிச்சாலுடைய சந்திப்பு ஏற்படும் யாருக்கிட்ட ஒரு சின்ன உதவி கேட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும் மகி மனசை விட்டு பேசக்கூடிய பிராப்தம் அதாவது ஒரு எண்ணம் ஒருத்தருக்கிட்ட வந்து இன்னொருத்தர்கிட்ட பாஸ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு அது பேசணும்னு தோணணும் தான் நடக்கும் எல்லாருக்கும் அப்படி நடக்காது ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நாள் அவ்வளோ ஒரு தீர்க்கமாக நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதின் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான சிம்ஹ ராசி அல்லது சிம்ஹ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் சந்திரன் உட்கார்ந்து உணவு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா இருக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த பெண்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் கொடுக்கும் ரொம்ப வேகமா இருப்பீங்க நாள் வந்து வேலைகள் எல்லாம் அதிவேகமாக செயல்பட்டு நல்ல பாராட்டுக்களை பெறக்கூடிய அற்புதமான நாள் அதே மாதிரி சுதந்திரமாக இருக்கணும்னு கொஞ்சம் விரும்புவீங்க மற்றவங்களுடைய கண்ட்ரோல் நம்ம இருக்கக்கூடாது நம்ம கொஞ்சம் சுதந்திரமா இருக்கணுங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியா நிறம் வெள்ளை நிறம் கண்ணி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் மூணாம் இடம் பரிணாமம் இடம் அரசியலுக்கு சம்பந்தப்பட்டது யாரெல்லாம் புரோக்கரேஜ் அண்ட் கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கீங்களோ யாரெல்லாம் கலை உலகத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மூத்த பெண் யார் இருந்தாலும் சரி அவர்களுக்கு ரொம்ப யோகமா இருக்கும் நாள் வந்து நிறைய அதாவது உங்களை அதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட அதை ரொம்ப ஈஸியா உங்களால ஹேண்டில் பண்ண முடியும்னா தெய்வ அனுகிரகங்கிறது பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள் இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எதை செய்தாலும் பெரிய அளவுக்கு ஏற்றம் ஒரு சின்ன பிரயாணம் ஃபேமிலியோட எங்கயாரும் போயிட்டு வருவீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மனசுக்கு திருப்தி கொடுக்கும் இனிமையான விஷயங்கள் நிறைய நடக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான்றம் ப்ளூன்றம் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு நான்காம் இடம்ங்கிறது சந்திரன் தொடர்பு வரும்பொழுது பொதுவாகவே பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால தாய்மார்கள் அம்மாவுடைய காலில் விழுந்து வணங்குவது உங்களுக்கு விதமான சந்திர பலம் கொடுக்கும் சந்திர பலம் கொடுத்தனா சில தோஷம் சந்திர தோஷம் இருக்காது சந்திர தோஷம் இல்லைன்னா திடீர் செலவுகள் இருக்காது திடீர் வலயங்கள் இருக்காது திடீர் பயணங்கள் இருக்காது எல்லாமே அந்த திடீர்ங்கிற கான்செப்டே இருக்காது மோரல்லஸ் ஹாப்பினஸ்ங்கிறது இருக்கும் அன்றைய நாள் என்னென்னா நிறைய பேர் சொந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க வேற இடத்துக்கு போயிட்டு வருவீங்க அதே மாதிரி வீடு நிலவரங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல லிக்விடிட்டி ஏற்படும் அம்மா மேலே அளவுகிட்ட இந்த பாசம் கொடுக்கும் நினைச்சது எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாம் நிறம் பெங்கு நிறம் லக்னம் சார்ந்த ராசியில தான் விருச்சிக லக்னத்துல வந்து சந்திரன் நீச்சம் அடைகிறாருங்கிறது இன்றைய நாள் இந்த சந்திரன் மூன்றாம் இடத்துக்கு பௌர்ணமி நிலவுல பயங்கர பிரகாசமா இருக்கார் மனசு தெம்பும் தைரியமும் பயங்கரமா இருக்கும் பிரயாணங்கள் இருக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கும் இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு இல்லை நீங்க எதை பண்ணாலும் பிரம்மாண்டமா ஆகும் ஃபேமிலி லைஃப்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும் மனசு ஈஸியா இருக்கும் மற்ற விஷயங்கள ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும் குவிக் குயிக்கா எல்லா விஷயத்தையும் முடிப்பீங்க சகோதர சகோதரிகளால் ஏகப்பட்ட சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள் சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு கூட பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நிறைய பேருக்கு பணமும் வரும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசி பச்சை தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சந்திரன் தொடர் வரும்பொழுது நாவன்மை இருக்கணும் அதாவது பேசக்கூடிய விஷயங்கள்ல உண்மைத்தன்மை இருக்கணும் பொய் பேசப்படாது ரெண்டாவது காலபுருஷனுக்கு பத்தாம் வீடுங்கிறதுனால வேலைகள்ல இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியா நடக்கும் மெயினா பொருளாதாரத்துல காசு பணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது வரவேண்டி இருந்ததுன்னா கூட வரும் சில பேருக்கு நல்ல செலவுகள் ஏற்படும் குரு பார்வை இருக்கனால கடகடான் நல்ல விஷயங்கள் நடக்கும் ஒன்னும் பிரச்சனை கிடையாது உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும் பற்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும் இடது கண் சார்ந்த எந்த பாதிப்புகள் இருந்தாலும் நிவர்த்தியாக கூடிய பொன்னான நாள் அகிலாண்டேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் மகர ராசியிலிருந்து மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் இந்த நாள் வந்து கண்டிப்பாக பிரயாணம் இருக்கும் தொலைதூர பிரயாணம் நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வீட்டில் அத்தனை பேரும் ஃபேமிலி மட்டும் கிடையாது ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி பெரிய சந்தோஷம் இருக்கும் நிறைய கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லேருந்து கிளாரிட்டிங்கிறது இருக்கும் சில இடங்களில் கன்ஃபியூஸ்டாகவே சுற்றின்னு இருப்பாங்க அந்த கன்ஃபியூஷன் இருக்காது ரொம்ப கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் இருக்கும் வீட்டில் பெண்கள் மூத்த பெண்கள் இவர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள் ஆண்கள் பிரயாணங்கள் இருக்கும் பெண்களுக்கு சுப செலவுகள் இருக்கும் நிறைய இஷ்டமான விஷயங்கள்லாம் நீங்க வாங்கக்கூடிய பிராப்தம் உருவாகிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதுலையுமே இன்றைய நாள் வந்து ராஜ ராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வைலட் நிறம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரே சந்திரன் அது முழு சுபராக அதாவது சந்திரனுடைய முழு ஒளி கிரகத்துல இருக்கார் அதுவுமே பௌர்ணமி நிலவில் இருக்கார் அதனால நல்லா வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் இன்று நாள் வந்து கும்ப ராசியில் கும்ப லக்னத்துல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கிற நிலைமை மாறணும் பாதிப்புகள் கொடுக்கூடாதுன்னா அருமையாக உட்காந்து நைட்டு ஏழு மணிக்கு அப்புறம் உட்காந்து தயில்சாவம் நிலவுடைய வெளிச்சத்துல உடம்புல படுற மாதிரி உட்காந்து சாப்பிடுங்க ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கும் நிறைய வர வேண்டிய காசு பணம் பாக்கியல் வசூலாகும் கடன் தொல்லைகள் இருந்து வெளியே வருவீங்க நிறைய நல்ல விஷயங்களுக்கு வரையணும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் வெள்ளை நிறம் மீன ராசியிலிருந்து மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் எதிர்பாராத தன லாபங்கள் கொடுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள்ல நீங்க பங்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் நட்பு வட்டாரங்கள் மூலயமா பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிராப்தம் மிக அதிகமாக வரும் நல்ல பணம் வரும் நல்ல நம்பிக்கை வரும் மூத்த பெண்கள் அம்மா மாதிரி இருக்கக்கூடிய தாய்மார்கள் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லாத்துலேயுமே சிறந்து வழங்கக்கூடிய ஒரு நாளாக நடக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்க பிராணம் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க ராசியான மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி